ஒரு சுக்கு போதும், உங்களை சுற்றி உள்ள அனைத்து எதிர்மறை விஷயங்களும் நீங்கும் முருகன் அருளால். சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் இதுதான் பார்க்க போகிறோம். சஷ்டி அதாவது இந்த தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, இந்த மாதிரி இரண்டு சஷ்டி திதிகள் மாதந்தோறும் வரும். அந்த திதிகளில் நம்ம முருகப்பெருமானை வணங்கி சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக குறைத்து அந்த முருகப்பெருமானின் அருளையும் துணையையும் கண்டிப்பாக உங்களுக்கு சேர்க்கும். அதனால தான் இந்த சஷ்டி அன்னைக்கு பரிகாரங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சுக்கு பரிகாரம் பார்க்க போகிறோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சுக்கு முருகர் வழிபாட்டில் ஒரு முக்கியத்துவமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்குது, எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது, நெகட்டிவ் அதிகமாக இருக்குன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறையான விஷயங்களும் உங்களை விட்டு நீங்கிவிடும் முருகப்பெருமானின் அருளால். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.